வாங்க இன்றைக்கி வெஜிடபுள் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, கொத்தமல்லி தழை, புதினா தழை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, மராத்தி முக்கு, கல்பாசி, ஜாதிபத்திரி, பிரியாணி இலை, சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், 4 பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் குக்கரில் தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து ஒரு 6-7 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திருக்கோம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கோங்க. சேர்த்து இது காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, சோம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. நெய்லேயும் எண்ணெய்லையும் தாளிக்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் தாளிச்சிக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து 3 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த அளவு சரியாக இருக்குங்க. இது நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வரட்டும். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 250 கிராம் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அதை சேர்த்து இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பார்த்திங்கன்னா தெரியும், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இன்னுமே வேணால் கூட நம்ம கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக விடலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இந்த எண்ணெயிலே இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு சாப்பாட்டுக்கு நல்லா கலர் கொடுக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் புதினா தழையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்திக்கலாங்க. இந்த எண்ணெயிலே சேர்த்தும் போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும் உங்களுக்கு. இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது காரம் இல்லாத மிளகாய், கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கனால நான் 4 மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் அதிகமாக இருந்தால் நீங்கள் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். நான் நல்லா ஸ்பூன் நிறையா எடுத்திருக்கேன், நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். இது நல்லா பச்சை வாசம் போக வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்திக்கலாம். நம்ம வந்து எந்த மசாலாவும் கடை மசாலா எதுவுமே சேர்த்தலைங்க. நம்ம வீட்லேயே இதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இதை சேர்க்குறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரைச்சதை சேர்த்து இது நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு வதக்கி விடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. ஒரு 200 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கோங்க, அதையும் சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தாங்க இருக்கும். அதனால் நான் வந்து 200 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைக்கும் போதே 2 தக்காளி சேர்த்திருக்கோம். இது நல்லாத்தையும் வதக்கி நல்லா விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணியை மட்டும் நான் ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் காயெல்லாம் சேர்த்தி. உங்களுக்கு வேணும்னா இதில் காலிஃப்ளவர் கூட சேர்த்திக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
காய் இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. மீல் மேக்கரை வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா 2 தடவை அலாசி எடுத்து வச்சுருக்கேங்க. மீல் மேக்கர் சேர்த்திக்கலாம். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு மீல் மேக்கருங்க. ஏன்னா மீல் மேக்கர் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிடும்போது சாப்பாட்டோட. அதனால் ஒரு 200 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து இன்றைக்கி சேர்த்திருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தயிர் சேர்த்து வதக்கும் போது தாங்க சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உதிரியாகவும் கிடைக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு பாருங்கள். 3 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோம். இந்த டம்ளரில் 3 டம்ளருக்கு 6 டம்ளருங்கிற அளவில் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே சீரக சம்பா பிரியாணி அரிசிலாம் எடுக்கும்போது 1க்கு 1.5ங்கிற அளவில் எடுத்துக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசிங்கனால 1க்கு 2ங்கிற அளவில் தண்ணி சேர்த்திருக்கேன். இது கொதித்து வரட்டும். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு நான் சேர்த்திருக்கேங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பத்தலைனா கூட நீங்கள் பார்த்துட்டு கூட குறைய சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து வந்துருச்சு. அரிசி வந்து 2 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க அரிசியை. அதை வந்து 2 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வடிகட்டி அந்த அரிசியை சேர்த்திக்கலாம். அரிசி வந்து எல்லா அரிசியும் சேர்த்திக்கலாங்க. அரிசியை சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு சாப்பாடு குழையெல்லாம் குழையாதுங்க. கரெக்டான அளவில் தண்ணி வைக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். சாப்பாடு நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக கிடைக்குங்க. இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் ஒன்றா வரணுங்க. அப்போ தான் நம்ம மூடி போட்டு விசில் விடணும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இழுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், அரிசியும் தண்ணியும் நல்லா ஒன்றா வந்திருக்குங்க. இந்த டைமில் நம்ம மூடி போட்டு வைக்கும்போது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு ஒரு விசில் விட்டாலே போதும், சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து சமப்படுத்தி விட்டுக்கலாம். மூடி போட்டு நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. மூடி போட்டாச்சு. இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சவுண்டு வந்து இதாயிடுச்சு. இப்போ எடுத்து பாருங்கள். சாப்பாடு பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. சாப்பாடு வந்து போட்டு கிண்டிடக்கூடாது, மெதுவாக வந்து சைட்லேருந்து எடுத்து எடுத்து விடணும். அப்போ தான் நமக்கு வந்து சாப்பாடு வந்து உடஞ்சி போகாமல் குழையாமல் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி உழுகுதுன்னு. கரெக்டான அளவில் தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வெஜிடபுள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.